உடாத உடாத, இழுத்து முடி, இழுத்து முடி ராஜா.
அம்மா எனக்கு நல்ல படிய போல என் அம்மா.
அம்மா.
ஐயா சுவாமி, வால்மீகி முனிவரே, 4 மாதத்திற்கு முன்பு அவளையாக நான் இந்த தண்டகாரிய வனத்தில் இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னை அழைத்து வந்து இத்தனை 4 மாதங்களாக கவனித்துக் கொண்டு, கர்ப்பிணியாக இருந்த என்னை கவனித்துக் கொண்டு 4 மாதம் முடிவு 10 மாதம் ஆகிவிட்டது.
ஆ ஆ உண்மைதான்.
ஆகிவிட்டு சுவாமி, இப்பொழுது 10 மாதம் கழித்து ஒரு அழகான ஆண் குழந்தை எனக்கு பிறந்திருக்கிறது.
ஆ ஆ அடடடடடா. அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா?
ஆமாம் சுவாமி, நான் உயிரோடு வாழ்வதற்கும் இந்த குழந்தை இப்பொழுது உயிரோடு இருப்பதற்கும் நீங்கள் தான் சுவாமி காரணம்.
சரி, இருக்கட்டும். ஆ ஆ உண்மைதான்.
அதனால இந்த குழந்தைக்கு நீங்கள் தான் சுவாமி பெயர் வைக்க வேண்டும்.
ஆ அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ குசலுக்கே குசலுக்கே குசலுக்கே.
இதோ இந்த குழந்தைக்கு இன்றைய பொழுதிலிருந்து குஷன் என்று பெயர் வைக்கிறேன். ஏய் ஏய்
அயோத்தி மாநகரத்திலே செல்வ செழிப்பிலே சிங்கார பொலிவோடு 5 அடுக்கு பஞ்சு மெத்தை, 6 அடுக்கு மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ மெத்தை மேல தவளக்கூடிய இந்த குழந்தையாகப்பட்டது இந்த யாருமில்லாத வனத்திலே பர்ணகசாலையிலே இருக்கின்ற விதிவசமாக இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
சரி சுவாமி, இருந்தாலும் இதோ இந்த குழந்தையை பெற்றுவிட்டேன், எந்த குறையும் கிடையாது.
ஆ சரி சரி.
இதோ நதிக்கரை வரை நான் செல்ல வேண்டும்.
ஆ
இந்த குழந்தையை நான் இந்த தொட்டில இட்டு சென்று வருகிறேன் சுவாமி.
அப்படியா?
சற்று நேரம் பார்த்து கொள்ளுங்கள்.
அப்படியா?
ஆமா.
பையனா பொண்ணா? பையனா பொண்ணா?
அழகான ஆம்பளை புள்ள பிறந்திருக்குதப்பா.
அப்படியா?
ஆமா.
பாரா.
என்னடா
ஐயோ, என்ன குழந்தைங்க இப்படி இருக்குது?
என்ன
ஏன்
எப்படிடா இருக்குது?
ரெண்டு கால் சதுல பாரு, சீனி மொழாடு துளுண்டு நீட்டிட்டு இருக்குது.
ஏய், ஆம்பளைன்னா அப்படிதான்டா இருக்கும்.
ஆம்பளைனா அப்படிதான் இருக்குமா?
ஆமா.
நான் ஆம்பளை தான், எனக்கு அப்படி இல்லையே.
எப்படி இருக்குது?
வாழைக்காயட்டமில்ல இருக்குது.
ஏய்
அப்பா விடிகாத்தல சொல்றடப்பா, பரவாயில்ல. சரி, அதனால இவன் வேடிக்கைக்காரன் கிடக்கட்டும்.
ஆ ஆ ஆ
அதனாலே இந்த ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கும் சீதாபிராட்டிக்கும் பிறந்த முதல் ஆண் குழந்தையாகப்பட்டது குசன் என்று பேர் வைத்து விட்டோம்.
ஆ
ஓ,
சரி.
இதோ
குசலனா? குசலம் பேசுறவனா?
டேய், குசலம் இல்லண்டா, குசன்.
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 ஆமா, அதனாலே இவனுக்கு பேர் வைத்து விட்டோம்.
ஆமா. ஆ ஆ ஆ
இருந்தாலும் சுவாமி, நான் பசியாற்றி விட்டேன்.
ஆ சரி.
அந்த தொட்டில இட்டு செல்கிறேன். நீங்கள் சற்று கவனத்தோடு பார்த்துக் கொள்ள வேண்டும்.
நீங்கள் குளக்கரை சென்று வருகிறீர்களா?
ஆமா சுவாமி.
சரி, அப்படியாகட்டும்.
அவர் தவம் பண்ற டைமு. அவர் இப்ப உட்காந்து தவம் பண்ற டைமு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
பாத்துக்கிறேன் இல்லைங்க. சரி, உங்களைத்தான் நம்பி விட்டு செல்கிறேன்.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
குழந்தை வந்து அந்த அம்மா மயக்கம் வந்துட்டு போயிருதா?
ஆ
இருங்க இருங்க, தியானத்துல
பாருங்க.
சரி, குழந்தையாகப்பட்டது உறங்கிவிட்டான் போல இருக்கிறது. நதிக்கரைக்கு சென்று சற்று நீராடி விட்டு வருவோம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
குழந்தை அழுவுற மாதிரி, குழந்தை அழுவுற மாதிரி,
ஓம் கங்காதரனே நமக.
குழந்தை அழுவுற மாதிரி.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
இதோ நதிக்கரைக்கு வரலாம் என்று சொல்லி வந்துவிட்டோம்.
ஆ ஆ
ஆனால் எங்களது குழந்தையோ அழுகின்ற சத்தம் கேட்கிறது.
ஆ
சரி, சென்று பார்க்கலாம்.
100. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
என்ன, குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. சுவாமிகளோ தியானத்தில் இருக்கிறார்கள்.
ஆமா
சரி, தியானத்தை எழுப்பினால் பங்கம் வந்து நேர்ந்துவிடும்.
ஆமா.
இந்த அழுகின்ற குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்று விடலாம்.
ஓம் கங்காதரனாய நமக. ஓம் நம சிவாய நமக. நண்பா, இதோ என்னுடைய தபமானது முடிந்து விட்டது.
ஆ ஆ
இதோ குளக்கரை சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்ட சீதா பேட்டியோ, எப்படி சீதா பிராட்டியோ
ஆ ஆ ஆ ஆ சீதா பிராட்டி. ஆ
குழந்தையை போட்டுவிட்டு சென்றார்.
ஆமா.
இதோ குழந்தையானது இவ்வளவு நேரமும் அழுவாமையே தூங்குது.
ஆ ஆ அதான் பாருங்க,
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது.
போய் பாருங்க.
உண்மையை உடனடியாக சென்று பார்க்க வேண்டும். அதனை ஐயோ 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 தெய்வமே, ஐயோ தெய்வமே,
ஏன் சாமி?
இதோ
ஆ
இந்த சீதா பிராட்டியோ என்னிடம் குழந்தையானது ஒப்படைத்து விட்டு போனார்.
ஆ பார்த்துக்க சொல்லி.
அப்படி ஒப்படைத்து விட்ட குழந்தையோ நான் தவம் செய்யும் தருவாயிலே அந்த குழந்தையை காணவில்லையே தெய்வமே.
ஆ ஆ
இதோ அந்த சீதாம்மா வந்து என்கிட்ட எங்கப்பா என்னுடைய குழந்தை, உங்ககிட்ட தானே உங்களை நம்பி கொடுத்த அப்படின்னு வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன் தெய்வமே?
ஆ ஆ ஆ சரி. ஆ நீங்க தவம் பண்ணிட்டு இருந்தீங்க, குழந்தைய வேற காணோம்.
உண்மைதான்.
இந்த வனத்திலே வனவிலங்குகள் எல்லாம் நிறைய வாங்கிங்க அலையுது.
ஆமா,
அது ஏதாவது தூக்கிட்டு போயிருச்சா நம்ம தெரியல. அந்த அம்மா வந்து குழந்தை எங்கன்னு கேட்டா என்ன பண்றது?
தெரியவில்லை. அப்படியா?
ஆ ஆ
இதோ இவ்வளவு நேரம் நான் தவம் செஞ்சுட்டு இருந்தேன்ல, இதோ உடனடியாக ஒரு அருகம்புல்லை எடுத்து அந்த தொட்டில போட்டா உடனடியாக ஒரு குழந்தையானது வந்துவிடும்.
ஆமா. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
அதனால உடனடியாக மந்திரத்தை சுவைத்து ஒரு அருகம்புல்லை எடுத்து அந்த தொட்டில ஓட வேண்டும்.
ஆ சரி. ஆ போட்டாச்சுங்க.
இதோ இப்பொழுது சென்று அந்த தொட்டிலே பார், குழந்தையானது இருக்கிறதா இல்லையா என்று.
ஆ ஆ ஆ இருக்குதுங்க, குழந்தை இருக்குது.
அப்படியா?
ஆ இப்ப அந்த அம்மா வந்து கேட்டால் பயப்பட வேணாம்.
இதோ ஆமா, உண்மைதான்.
ஆ சரி.
இதோ குளக்கரை சென்று விட்டு வருகிறார் என்று சொன்னவர் வருமா இருக்கிறது.
ஆ ஆ
ஏன் சுவாமி?
இதோ தொட்டிலே இருந்த குழந்தையானது காணாமல் போய்விட்டது என்று பார்த்தா தங்களுடைய கையிலா இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆம் சுவாமி, இதோ உங்களிடம் ஒப்படைத்து விட்டு நதிக்கரைக்கு சென்றேன். சென்ற வேளையிலே திடீரென்று குழந்தையின் அழுகுரல் கேட்டது.
சரி.
சரி, என்னவென்று பார்க்கலாம் என்று ஓடி வந்து பார்க்கும்போது நீங்கள் தியானத்திலே அமர்ந்து கொண்டிருந்தீர்கள்.
அப்படியா?
குழந்தையானது அழுது கொண்டிருந்தது. இங்கே உங்களை தியானத்திலே எழுப்பினால் பங்கம் நேர்ந்துவிடும் என்று சொல்லிதான் குழந்தையை தூக்கி கொண்டு வெகு தூரம் சென்று விட்டேன்.
அப்படியா?
ஆமாம், அப்படி இருக்கும்போது இங்கே தொட்டில் யாரோ இருப்பது போல் தெரிகிறது. சுவாமி, இது என்ன?
ஆமா, இதோ நீங்கள் தொட்டிலே இட்டு சென்ற குழந்தையை காணவில்லை என்று சொல்லி இந்த வனத்திலே இருக்கக்கூடிய மிருகங்கள் ஏதோ நான் தவத்தில் இருக்கும் பொழுது எடுத்து சென்று விட்டது என்று நினைத்து என்னுடைய தவத்தின் மூலமாக அருகம்பிள்ளை எடுத்ததில் இட்டு ஒரு குழந்தையானது பிறக்க வைக்க செய்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
உண்மைதான்,
இங்கே பார்க்கலாம். சுவாமி, இது என்ன ஆச்சரியமா இருக்கிறது.
உண்மைதான்.
இரண்டு குழந்தைகளும் ஒரு குழந்தை போல அல்லவா இருக்கின்றது.
ஆமாம்மா, உண்மைதான்.
சரி சுவாமி, இந்த குழந்தை இல்லை என்று சொல்லி இந்த குழந்தையை பிறக்க வைத்து விட்டீர்கள்.
ஆமா, இப்பொழுதுதான் இந்த குழந்தை வந்துவிட்டதல்லவா, அதனாலே இந்த குழந்தையை நான் அழித்து விடுகிறேன்.
இது என்னோடு, அதனாலே வேண்டாம் சுவாமி.
வேண்டவே வேண்டாம்.
ஏனம்மா?
இதோ பாவத்திலும் பாவம் பொல்லாத பாவம் சிசுவை கொள்வது என்று சொல்லுவார்கள்.
அப்படியா?
அதனாலே எப்படியோ இந்த குழந்தை இந்த உலகத்திலே ஜனித்து விட்டது, இதனை அழிக்க வேண்டாம்.
சரி,
இந்த குழந்தைக்காகத்தானே இந்த குழந்தை வந்தது.
உண்மைதான்.
அதனாலே இந்த குழந்தை எனக்கு எப்படி பிள்ளையோ அதே போல இந்த குழந்தையும் நான் என்னுடைய பிள்ளையாகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அப்படியாகட்டும்.
இருந்தாலும் சுவாமி, இந்த குழந்தைக்கு குசன் என்று பெயர் வைத்தீர்கள்.
ஆமா.
இந்த குழந்தைக்கும் நீங்கள் பெயர் வைக்கணும் சுவாமி.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ லவனுக்கே லவனுக்கே.
இதோ இந்த நொடி பொழுது முதல் இந்த குழந்தைக்கு லவன் என்று பெயர் வைக்கிறேன். ஏன்?
சரி.
இதோ இப்பொழுது இந்த குழந்தைகளை எடுத்து பர்ணகசாலைக்கு செல்.
ஆ ஆ இந்த இரண்டு குழந்தைகளையும் சீரும் சிறப்புடன் நாலொரு மேனி பொழுது வண்ணமாக நமது வனத்திலேயே இந்த பர்ணகசாலையில வளர்த்து கொண்டு வரலாம் சுவாமி.
உண்மைதான்.
ஆகட்டும்.
அப்படியாகட்டும்.